சிவா சிவா திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கு இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணூர் ஆனாய் போற்றி, பராய்த்துறை மேவிய பரனே போற்றி, சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி, தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, இன்றனக்காரமுது ஆனாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. பூழியர்கோன் புளியர் ஆ தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, இன்றனக்காரமுது ஆனாய் போற்றி, காவாய் கனகத்திரள் கைலை மலையானே போற்றி போற்றி. பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கடல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்தபிரான் அடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி, ஈராண்டில் சிவஞானம் பெற்றுயர்ந்த மெய்கண்டார் இணைத்தாள் போற்றி, நாராண்ட பல்லடியார்க்கு அருள் புரிந்த அருள்நந்தி நற்றாள் போற்றி, நீராண்ட கடந்தை நகர் மறைஞான சம்பந்தர் நிலத்தாள் போற்றி, சீராண்ட தில்லை நகர் உமாபதியார் சம்பதும திருத்தாள் போற்றி போற்றி. கைலாய பரம்பரையில் சிவஞான போதநெறி காட்டும் வெண்ணை பயில் வாய்மை மெய்கண்டான் சந்ததிக்கோர் மெய்ஞான பானுவாகி குயிலாரும் பொழில் திருவாவடுதுறைவாள் குருநமச்சிவாய தேவன் சைலாதி மரபுடையோன் திருமரபு நீடூழி தழைகமாதும். வருணாம்பிகை உடனமருவன் தொண்டீஸ்வரர் மங்களாம்பிகள் மகிமாலீஸ்வரர் முக்கண்ணியமையோடு முக்கண்ணப்பர் ஈரோடு திருமுறைக் கழகம் தொண்டர் சீர் பரவுவார். சம்பந்த சரணாலய அடிகள் திருவடிகள் வணங்கி பணி செய்ய உடல்நலம் மனவளம் ஞானத்தெளிவை குருவினிடத்திலும் திருவினிடத்திலும் விண்ணப்பித்து சக்தி விநாயகர் அம்மையப்பர் திருவடிகள் வணங்கி தேவாரத்தை வணங்கி நாயன்மார்களை வணங்கி சுந்தரமூர்த்தி சுவாமிகளை வணங்கி வகுப்பை தொடங்கலாம். ஏழாம் திருமுறை தேவாரம் ஏழாம் திருமுறை பதிகை எண் தொண்ணூறு, தலம் கோயில், மந்திர எண் நாலாவது மந்திரத்துக்கு பொருள் எழுதுங்க.
நாலுங்கய்யா.
மனமே மனமே கருமை நிறமுடைய யமனின் பணியாளர்கள் யமனின் பணியாளர்கள் நம்மை பிடித்து கட்டினால் அந்த கட்டுகளை அறுப்பவன் இறைவன். நமக்கு பிறர் பெறுவதற்கரிய தனது உலகத்தை தருபவன். ஒரு புதிய செய்தி இருக்குது. பல்லவ மன்னன் இந்த உலகத்தை நல்ல வழியில் காப்பாற்றினான்.
அவனுக்கு திரை கொடாதவர்களை சிவன் வருத்தினான் அப்படின்னு ஒரு செய்தி இருக்கு. பல்லவ மன்னன் இந்த உலகத்தை நல்ல வழியில் காப்பாற்றினான், அவனுக்கு கப்பம் கட்டாதவர்களை இறைவன் வருத்தினான்னு ஒரு செய்தி இருக்குது.
கப்பம் கட்டாதவர்களை இறைவன் வருத்தினான்.
திரை செலுத்தாதவர், கப்பம் கட்ட வரிசை எல்லாம் ஒன்று இறைவன் வருத்தினான். இந்த பெருமை இறைவனுக்குரியது. இந்த இறைவன் தில்லையில் இருப்பவன். அந்த இறைவனை நாம் அடைந்து விட்டோம். இனி நாம் பெற வேண்டியது எதுவும் இல்லை. இந்த பல்லவ மன்னனுடைய குறிப்பு திருத்தொண்ட தொகையில் இருக்குது. ஏழு முப்பத்தொம்போது ஒன்பது. கடல் சூழ்ந்த உலகெல்லாம் காக்கின்ற பெருமான். இந்த காடவர்கோன்கிறது பல்லவன். இந்த காடவர்கோனை தான் சொல்கிறாருன்னு அர்த்தம் கிடையாது, பல்லவர்களுக்கு இந்த பெருமை உண்டுன்னு அர்த்தம். காடவர்கோன் கழற்சிங்கன் அடியார்க்கும் அடியேன், அதை எடுத்து கொடுத்துருக்காங்க. எனவே இங்கு பல்லவன் என்று சொன்னது இந்த நாயனாரதான்னு குறிப்பு கொடுத்துருக்காங்க. காடவர்கோன் கழற்சிங்கனை தான் சொல்கிறாரு அப்படின்னு சொல்கிறார். உலகத்தை சரியாக நடத்துபவர்களுக்கு இறைவன் துணை செய்வான் என்பது இதில் இந்த தேவாரத்தில் பெறப்படுகிறது. உலகத்தை சரியாக நடத்துபவர்களுக்கு இறைவன் துணை புரிவான் என்பது இந்த தேவாரத்தில் அறியப்படுகிறது. ஒன்று, யமதூதர்கள் நம்மை கட்டுதல், ஒன்றாவது செய்தி. பாவ பாவத்தின் விளைவு யமதூதர்களால் ஒரு உயிர் கட்டப்படுகிறது. பாவத்தின் விளைவு நரகம் என்றும் புண்ணியத்தின் விளைவு சொர்க்கம் என்றும் சொல்கிறோம்.
இறை யமதூதர்கள் நம் உயிரை கட்டும்போது இறைவன் தடுப்பான், அந்த கட்டை அறுப்பான் அப்படின்னு சொன்னால் அந்த நம் என்பது யாரை குறிக்கிறது என்று பார்க்கணும். நம் என்பது சிவநெறியில் நிற்பவரை குறிக்கிறது, சாதகர். அதாவது தீவினை செய்யாது, அறியாமல் செய்கிற தீவினை வேற, அறிந்து தீவினைகள் செய்யாமல் வள்ளுவர் காட்டிய அறநெறியில் வாழ்ந்து சைவ சமயம் கூறுகின்ற சாதனங்களை செய்பவர்களுக்கு தான் இந்த இறைவன் அந்த கட்டை அறுப்பான். வாங்க சிவாய நம, குருவே போற்று, குருவே போற்று. ஏனென்றால் நரக தண்டனை என்பதும் இறைவனுடைய திட்டத்துக்கு உட்பட்டது தான்.
உட்காந்துட்டு உட்காருங்க.
நரக தண்டனை என்பதும் இறைவனுடைய திட்டத்துக்கு உட்பட்டது தான். யமனுடைய அரசாங்கங்கிறது ஒரு தனி அரசாங்கம் கிடையாது. யாருடைய அரசாங்கம் தான்?
இறைவனுடைய
இறைவனுடைய அரசாங்கம்தான். யமன் சுதந்திரம் உடையவன்னு சொன்னால் மார்க்கண்டேயர் விஷயத்தில் அவன் சுதந்திரமாக இருந்திருக்கணுமல்ல. அப்போ யமனுக்கு என்ன கிடையாது? சுதந்திரம் கிடையாது. இறைவனுக்கு உட்பட்டவன் தான்.
நம்ம ஸ்ரீவாஞ்சியம் போனப்போ யமனுக்கு தனி.
ஆ அப்படியானால் இந்த யமன் உயிரை கட்டும்போது இறைவன் தடுப்பான்கிறத எல்லாருக்கும் கிடையாது. தீவினை செய்யாதவர், அறியாமல் தீவினை செய்கிறது வேற, நல்வினை செய்பவர், அறநெறியில் நிற்பவர், சமயம் கூறுகின்ற சாதனங்களை செய்பவர், அவருக்கு தான், அவர்களுக்கு தான் இது பொருந்தும். நரகத்துக்கு போகிறத தடுப்பார் அப்படின்னா சொர்க்கத்துக்கே அந்த உயிர் போகுதுன்னு வச்சுடுங்களேன். நரக தண்டனையை விட சொர்க்க சொர்க்கத்துக்கு போய் திரும்புறது வந்து தண்டனை கிடையாது, அது நுகர்ச்சி தான். அந்த நல்வினைக்கான நுகர்ச்சி தான். எதுதான் தண்டனை?
நரகம் தான் தண்டனை.
நரகம்தான் தண்டனை. புரியுதா உங்களுக்கு? எனவே நரகத்துக்கு போகிறத தடுக்கிறாருன்னா அந்த உயிர் எவ்வளவோ தொண்ணூறு பர்சன்ட் கரையேறிட்டுன்னு அர்த்தம். அதுக்கு பிறகு வேகமாக கரையேறிடும். சொர்க்கத்தில் வந்து நல்வினையை அனுபவிக்கும், வேகமாக அடுத்த கட்டத்துக்கு வந்துடும். நரகங்கிறது தான் மனித வாழ்க்கையில் எத்தனை பர்சன்ட்டு? தொண்ணூறு சதவீதம். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அதான் தீவினை முடிஞ்சிட்டல பிறகு என்னது?
ம் அவ்வளோதான், ஒன்றும் இருக்காது.
தீவினை முடிஞ்ச பிறகு என்ன இருக்குது? நல்வினை பயனை அனுபவிச்சுட்டு சிவபுண்ணியத்தை அனுபவிச்சுட்டு போக வேண்டியதானே.
நல்வினை தான் கொஞ்ச நாள் வரும்.
அதனால் இது வந்து எல்லா உயிருக்கும் பொருந்துன்னு எடுக்கக்கூடாது. அப்படி பொருந்தும்னா மார்க்கண்டேயருக்கு மட்டும்தானே நம்ம மாதிரியே வந்தார்.
ம்.
எத்தனையோ உயிர்களுக்காக இறைவன் இந்த மாதிரி வர்றாருன்னு வச்சுக்கிடுங்க. க புராணப்படி எத்தனை பேருக்கு வந்தார் நமக்கு தெரிஞ்சு?
ஒரு மார்க்கண்டேயர் மார்க்கண்டேயர்.
ஒருத்தருக்கு தானே வந்தார். அப்போ அதுலேருந்து புரிஞ்சுக்கிடு, அதன் அருமை புரிஞ்சுக்கிடுங்கிறேன், அதன் அருமையை புரிஞ்சுக்கிடுங்கிறேன்.
ம்.
புரியுதா? சும்மா எல்லாருக்கும் இப்படி வந்து இறைவன் தடுப்பாருன்னு நீங்கள் கற்பனை பண்ணிடாதீங்கன்னு சொல்கிறேன். புரியுதா? எல்லாருக்கும் வருவார்னு ஒரு எண்ணம் தோணுச்சுன்னா உடனடியாக யாரை யோசிக்கணும்? மார்க்கண்டேயர் யோசிக்கணும்.
மார்க்கண்டேயன்
ஒரு ஒரே மாதிரியான வரலாறுகள் நிறையா இருக்குது. ஆனால் மார்க்கண்டேயர் வரலாறு எத்தனை தான் இருக்குது?
ஒன்று
ஒன்று தான் இருக்குது. அதுலேருந்து நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். அதனால் சிவ சாதனத்தில் நிற்பவர்களை மட்டும்தான் இறைவன் தடுப்பார். நரகத்துக்கு போகிற அளவுக்கு தீவினை செய்கிறவனை என்ன செய்ய மாட்டார்? தடுக்க மாட்டார்.
தடுக்க கூட மாட்டார்.
தீவினை செஞ்சிருந்தாதான் யமதூதர்கள் வருவாங்க.
ம்.
ஆனால் இவன் இனி தீவினை செய்ய மாட்டான், இவனை நம்ம மீட்டோம்னா நல்லா கொண்டு வந்துடலாம் அப்படின்னு இறைவனுக்கு தோணலைன்னா தடுப்பாரா?
ம். ம்.
இவனை மீட்டாலும் திரும்பவும் இந்த கெட்ட வினைகளை தான் இவன் செய்வான் அப்படின்னா திரும்ப தடுப்பாரா?
நிச்சயமா.
ஆ, அந்த இடத்துலேருந்து நீங்கள் யோசிக்கணும். அதைத்தான் இதில் பதிவு செய்தார். பிறகு பல்லவ மன்னன், அந்த பல்லவ மன்னன் வரலாறே அதுதான். இப்போ நம்ம பேசுனது தான் பல்லவ மன்னனுடைய வரலாறாக வருகிறது. பல்லவன் நல்ல நெறியில் இருந்தால் அவனுக்கு இறைவன் உதவினாருங்கிறார்.
இது வந்து அந்த அம்மா கொடுத்துருக்காங்க சுகர்.
பல்லவன் நல்ல நெறியில் நின்றான், அவனுக்கு இறைவன் உதவி செய்தாருங்கிறார்.
தான்.
இப்போ திருவிளையாடல் புராணம் முழுவதும் என்னது? பாண்டிய மன்னர்கள் நல்ல நெறியில் நின்னாங்க, அவங்களுக்கு யார் உதவுனா? சொக்கநாதர் உதவுனார். அதை இங்கே வந்து கோயில் நடராஜர் மேலே வச்சு பாடுறார். இந்த பல்லவன் நல்ல நெறியில் நின்றானாரு. ஆனால் பாண்டியர்கள் எல்லாம் சிவநெறியில் நின்றாங்க. கொஞ்சம் பல்லவனை விட கொஞ்சம் டாப்பில் நின்னாங்க. யார்?
பாண்டியர்.
பாண்டியர்கள் பல்லவனை விட கொஞ்சம் டாப்பில் நின்னாங்க. பல்லவன் நல்ல நெறியில் நின்றான், அதனால் அவனுடைய ஆட்சிக்கு தான் இறைவன் துணை நின்னார். ஆனால் பாண்டியர்களுடைய சிவப்பணியில் துணை நின்னார் யார்? இறைவன்.
இறைவன்.
ஆமாம், அதை எழுதிடுங்க. பல்லவனுடைய திரை கொடுத்தல் திரை கொடாமை என்ற அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு தான் இறைவன் துணை நின்னார்.
ஆட்சி.
ஆனால் பாண்டியர்களுக்கு சொக்கநாதர் துணை நின்னது எந்த அடிப்படையில்?
சிவப்புண்ணியம்.
ஆ, சிவபுண்ணிய அடிப்படையில். இவன் அறத்தில் நின்றான் உதவுனார். அங்கே வந்து என்னது? அந்த சிவபுண்ணிய அடிப்படையில் உதவி செய்தார்.
சிவப்பணி.
இந்த நாயனாரை தான் அவர் சொல்கிறாருன்னு நம்ம முடிவெடுக்க முடியாது. இந்த நாயனாரை தான் சொல்கிறாருன்னு இந்த நாயனார் பேர் அதில் இல்லையே. அந்த என் நமக்கு என்ன சந்தேகம் இதிலிருந்து போகுதுன்னா, இப்படி வரலாறு நமக்கு இருக்குதா? பல்லவர்கள் பொதுவாக வந்து பல்லவர்கள் காலத்தை நம்ம பெரிய பெரிய அளவில் பாண்டியரை புகழ்கிற அளவுக்கு, சேர சோழ பாண்டியர்களை புகழ்கிற அளவுக்கு யாரை புகழ மாட்டோம்.
பல்லவர்களே
அப்போ நமக்கு ஒரு சந்தேகம் வரும், பல்லவர்கள் இப்படி இருக்கிறாங்களான்னா இருக்கிறார், நாயனாரே இருக்கிறாருன்னு அர்த்தம்.
காடவர் கோவில்.
ஆ நாயனாரே இருக்கிறாருன்னு அர்த்தம். சரியா? நாயனாரை சொல்கிறதா இருந்தால் வெளிப்படையாக பேரே சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எனக்கு என்னமோ இது என்னமோ நாயனாரை சொல்கிற மாதிரி தெரியல. கழற்சிங்க நாயனாரை தான் சொல்கிறாருன்னா எவ்வளோ பெரிய நாயனார் அவர், ஒரு ஞானி இல்லை. எங்கேயாவது ஒரு இடத்துல நாயனார் பேர் மறைமுகமாக வர்ற இடம் ஒரு இடம் சொல்லுங்கள் திருமுறையில், எங்கேயுமே கிடையாது. கண்ணப்பர் வந்தால் வெளிப்படையாக வருவார், யார் வந்தாலும் எப்படி தான் வருவாங்க.
வெளிப்படையா அவங்க பெயர் சொல்லி தான் வரும்.
ஆமாம். ஆனால் உரையாசிரியருடைய திறமை, பல்லவரில் இப்படி யார் இருந்தாங்க நேர்மையான்னு கேட்டால், பொதுவாக நம்ம சேர சோழ பாண்டியவர்களில் நேர்மையான மன்னர்கள் கிடைக்கிற மாதிரி எதில் கிடைக்க மாட்டாங்க.
பல்லவர்கள்ல
அதுக்கு பிரமாணமாக யாரை எடுத்து கொடுக்குறாரு?
கழற்சிங்கர்.
ஆ நான் கழற்சிங்க நாயனாரை கொண்டு வர்றார். புரியுதா? அதாவது உரிமையினால் பல்லவர்க்கு திரைகுடா மன்னவரை மறுக்கஞ்செய்யும் பெருமையார் அப்படின்னு சொல்கிறார். அதாவது நமக்கு வந்து புராண வரலாறு என்னென்னா, நமக்கு புராண வரலாறு என்னென்னா சைவ நெறியில் நிற்பவர்களுக்கு இறைவன் துணை நின்ன வரலாறு தான் நமக்கு இருக்குது.
ம். ம். ம்.
அட்மினிஸ்ட்ரேஷனில் வந்து இறைவன் போய் துணை நின்ன வரலாறு பெருசாக நமக்கு கிடையாது.
இல்ல,
நீங்கள் பரஞ்சோதி முனிவருடைய திருவிளையாடல் புராணத்தில் அந்த பாண்டியர்களுக்கு உதவின இடங்கள் எல்லாருமே அவங்க எல்லாருமே யார்?
சைவர்கள், சிவனடியார்கள்.
சைவன் இல்லை. கப்பம் கொடுக்கறது, போர் செய்கிறது. இறைவன் அவருக்காக போருக்கு போனார். யாருக்கா எதுக்காக கேட்டால் அவர் மன்னருக்குடைய காசில் கோயில் கட்டினார்னு வரும், அல்லது அரண்மனை காசில் அடியார்களுக்கு உணவு கொடுத்தாருன்னு வரும்.
ம்.
புரியுது? அப்படி தான் அங்கே இருக்குது திருவிளையாடல் புராணம் முழுசும்.
சிவபுண்ணியம் செய்ததற்காக உதவி செய்தார்.
ஆமாம், அதனால் அதை கொஞ்சம் கவனமாக படிக்கணும். ஆனால் இது உரையாசிரியருடைய மிகப்பெரிய திறமைன்னு சொல்லணும். திருத்தொண்ட தொகையில் இந்த மாதிரி இடம் இருக்குன்னு எடுத்து காட்டுறார். அதை அந்த பல்லவர் வரலாறு அதுக்குள்ளே வந்துட்டா, அதற்கு பிறகு இந்த மந்திரம் இது கோயில் பதிகமாக இருக்கிறதுனால பெரும்பற்றை பொரு திருச்சிற்றம்பலத்தில் விளங்குகின்ற பெருமானை அடைந்து விட்டோம் அன்றே, நாம் அடைந்து விட்டோம், இனி நாம் பெற வேண்டியது எதுவும் இல்லைங்கிறார். இறைவனை நாம் அடைந்து விட்டோம், இனி நாம் பெற வேண்டியது ஒன்றும் இல்லைங்கிறார். இந்த மந்திரத்தை மேலேருந்து கீழே வந்தீங்கன்னா, அதாவது யமன் உயிரை கட்டும்போது தடுக்கிறாரு. அதுக்கு என்ன பொருள்னா, தீவினை செய்த உயிர்கள் இனி தீவினை செய்யாதுங்கிற நிலைக்கு வரும்போது காப்பாற்றுறோன்னு அர்த்தம்.
பல்லவ மன்னன் நல்ல நெ நல்ல நெறியில் இருந்தான். அவனுக்கு கப்பம் கட்டாதவங்களை இவர் வருத்தினார்னு இருக்குது. கப்பம் கட்டாதவங்களை இறைவன் வருத்தினார்னு இருக்குது. அது வந்து மறைப்பு சக்தியாக நிற்கிறது தான். என்ன சக்தி?
மறை
அந்த இடத்துல அருள் சக்தி கிடையாது. கப்பம் கட்டாதவன், பணம் கொடுக்காதவனை வருத்துறதுங்கிறது அருள் சக்தியில் சேராது. எதில் தான் சேரும்?
மறைப்பு சக்தி.
மறைப்பு சக்தியாக நிற்கிறாரு. எதன் பொருட்டு? அறத்தின் பொருட்டு. ஏனுங்க, ஒன்றாவது கான்செப்ட் பாவங்க, ரெண்டாவது கான்செப்ட் என்னது?
ஆ.
அறம்.
அறம்.
மூணாவது வர்றது தான் அருள்நெறி, கடைசியில் வர்றது. நாம் வந்து திருச்சிற்றம்பலத்தில் இருக்கிற இறைவனை அடைந்து விட்டோம்னு சொல்கிறார்ல, அதுதான் வந்து அருள்நிலை.
ஆமாங்கய்யா.
பாவநிலை, அறநிலை, அருள், சுத்த நிலைன்னு வச்சுக்கலாம். இந்த சுத்த நிலையும் யாருக்கு பொருந்தாது?
பல்லவ
நமக்கு பொருந்தாது. புரியுதா? நமக்கு பொருந்தாது. அடைந்து விட்டோம்னா, இப்போ நீங்கள் அடைந்து விட்டோம்னு ஒத்துக்கிட்டுறீங்களா?
இல்லைங்க.
நடராஜர் கோயிலை பார்த்துட்டதுனாலையோ நடராஜரை கும்பிட்டுட்டதுனாலையோ நடராஜர் அடைஞ்சதாயிர முடியுமா?
இல்லைங்க.
இது சுந்தரருக்கு தான் பொருந்தும், யாருக்கு பொருந்தாது? நம்மளை சேர்த்து சொல்கிறாரு.
நமக்கெல்லாம் பொருத்தம். நம் அடை
நம்மளை சேர்த்து சொல்ல, அம்பானி என்னையும் சேர்த்து நம்ம எல்லாரும் பணக்காரங்கன்னு சொல்லிட்டா நான் பணக்காரன் ஆயிடுவானா? என்னுடைய அக்கௌண்ட்டில் பணம் கூடிருமா? அது பெருந்தன்மையில் சொல்கிறது. நம்மை போன்றவர்கள் அப்படின்னு அம்பானி சொல்லிட்டாருன்னா என் தோளில் கையை வச்சு நம்மை போன்றவர்கள் எல்லாம் பணக்காரர்கள்னு சொன்னால் நான் பணக்காரன் ஆயிடுவானா? அப்படி சுந்தரர் சொல்கிறது. அது யாருக்கு மட்டும்தான் பொருந்தும்? அதுவும் சுந்தரர் அல்லது சுந்தரரை போன்ற ஞானிகளுக்கு பொருந்தும் தான் பொருந்தும்.
சுந்தரர்.
நமக்கு அதில் என்ன செய்தின்னா, இறைவனை அடைஞ்சிட்டா பெ பெறுவதற்கு வேறு ஒன்றும் இல்லை. அதில் நமக்கு சந்தேகம் கிடையாது. இறைவன் அடைந்தால் பெறுவதற்கு ஒன்றும் இல்லைங்கிறதுல சந்தேகம் இல்லை, அடையலைங்கிறது தான் சந்தேகம். உண்டா இல்லையா? ம் இறைவனை அடைந்தால் பெறுவதற்கு ஒன்றும் இல்லைங்கிறதுல சந்தேகம் இல்லை. இறைவனை அடையலையே, அடைய முடியலையே, பிரச்சனை எங்கே?
அடைதல்.
தேர் ஊருக்குள்ளே வந்தால் கும்பிட்டுடலாம் சார், தேரேன்னு வரலையே. தேர் ஊருக்குள்ளே வந்தால் கும்பிட்டுடலாம், எல்லாரும் சேர்ந்து தேரை எடுத்துகிட்டு வந்தால் கும்பிட்டுடலாம், ஓகே. எதே கிளம்பலை இன்னும், அதான் பிரச்சனை.
தேரே கிளம்பு.
ம் ஒரு அற்புதமான மந்திரம். கருமையார் தருமனார் தமர் நம்மை கட்டிய கட்டறுப்பிப்பானை, அழகான மந்திரம். அருமையாம் தமர் நம்மைன்ட்டார். நீங்கள் ஒரு கேள்வி கேளுங்க, யமன் கயிறை வச்சு கட்டும்போது நம்மளை நம்மளை விடுவிப்பார், அதில் சுந்தரரை கட்டுவாங்களா யாராவது? அப்போ அந்த நம்மைங்கிறதுல யார் கிடையாது?
நாம கண்டிப்பா இல்லை.
அதுமாதிரி கடைசியில் வந்து நம்ம நடராஜரை பெற்றுட்டோங்கிறதுல அவர் இருக்கிறார், யார் கிடையாது?
நாம இல்லை.
ரிலீவ், அவரை வந்து விடுதலை பண்ணணும், சுந்தரரை விடுதலை பண்ணணும். இங்கே யாரை விடுதலை பண்ணணும்?
நம்மள
ஆ அப்படி படிக்கணும் நீங்கள். யமன் கயிறை க வச்சு கட்டும்போது நம்மளை விடுவிப்பார்னா சுந்தரரை யமன் கட்ட முடியுமா? அவரே கட்ட முடியல. யமன் சிவனுக்கே அடங்காதவர் யமனுக்கு அடங்குவாரா?
ம்ஹும்.
ம் அருமையாம் அருமையாம் தன்னுலகம் தருவானை, அவருடைய உலகத்தை தரக்கூடியவனை. தருவானைங்கிறது அழகான வார்த்தை. சைவத்தில் வந்து துஞ்சினனோ போயினோனோ சொல்னு திருவருட்பயன் சொல்லும்.
தருவான்
யார் தான் தரணும்?
இறைவன் தான்
அதான் தருவானை. மண்ணுலகம் காவல் பூண்ட உரிமையால், அரசன்கிற அளவில் தான் அங்கே பார்க்கணும். இதில் வந்து கடல் சூழ்ந்த உலகெல்லாம் இந்த காடவர்கோன் வர்றாருங்கிறது ஒரு அதுவும் ஒரு உரையினுடைய ஒரு சிறப்பு தான். ஆனால் அதைத்தான் சொல்லுதுன்னு நீங்கள் வலியுறுத்த முடியாது. காவல் பூண்ட உரிமையால் பல்லவருக்கு திரைகுடா மன்னவரை மறுக்கஞ்செய்யும். அதாவது ஒரு மன்னன் வந்து நல்ல வழியில் இருக்கிறான் அப்படிங்கிறதுக்காக, ஒரு சிவனடியாருங்கிறதுக்காக இன்னொருத்தரை துன்புறுத்த முடியுமா? இப்போ வந்து திருந இவர் அந்த த முத்தநாதன் கதையில் வர்றார்ல, என்ன நாயனார்?
மெய்ப்பொருள் நாயனார்.
மெய்ப்பொருள் நாயனார் விஷயத்தில் இறைவன் யாருக்கும் கெட்டது பண்ணலையே.
ம்
மெய்ப்பொருள் நாயனாரை குத்துனவனே காப்பாற்ற தானே செஞ்சார்.
ம் திருநீர் பூசியிருந்தனால நமர்
என்ன பூசி இருந்ததுனால? ஆ அங்கேருந்து பார்க்கணும். அப்படி சிவபெருமான் ஒரு நல்ல மன்னனுக்காக இன்னொரு மன்னனை துன்புறுத்தின வரலாறு இல்லை. ஆனால் நல்ல சைவனுக்காக இன்னொருத்தனை என்ன செஞ்சிருக்கிறாரு? படுத்திருக்கிறார்.
முருகநாயனார் இல்லையா?
ஆமாம், நல்ல சைவனுக்காக இன்னொரு மன்னனை படுத்தின வரலாறு நம்மகிட்ட இருக்குது.
மன்னனை போட்டு. ம்
ஆனால் நல்ல வெறும் மன்னனுக்காக படுத்தின வரலாறு நம்மகிட்ட கிடையாது. ஏன்னா ரெண்டு பேரும் ஒன்று தான்.
ம்
புரியுதா? மன்னன் அவன் கடமையை தான் செஞ்சான்.
ம்
புரியுதா? கப்பம் கொடுக்கலன்னு சொல்கிறது தப்பு கிடையாது.
ம்
கப்பம் கொடுக்கலங்கிறதே ஒரு வீரம் தானே. அது எப்படி தப்பாகும்?
ம்
கட்டபொம்மன் எப்படி பெரிய ஆளானா?
நான் எதிர்த்து போயிருக்கோம்.
தரமாட்டேன்னு சொன்னதுனால தான் பெரியானா. தருவேன்னு சொன்னால் யாரும் வந்திருக்க முடியாது.
கட்டபொம்மன் வந்திருக்க முடியாது.
அது மன்னர் தர்மம்.
ம்
அப்படியெல்லாம் நீங்கள் அதை விரிச்சிங்கன்னா வெளியே போயிட்டே இருக்கும். அதனால் யமன் கட்டுறதுல சுந்தரர் விடுதலை பண்ணணும்.
ம் அனைவர்
சுந்தரர் நம்மளையும் சேர்த்து சொல்கிறாரு, அவர் தான் அதில் இருக்கிறாரு, நம்ம வெளியே வந்துடணும். நம்ம அது கூட என்ன செய்யக்கூடாது?
போக முடியும்.
எல்லாம் பெற்றோம், நம்ம பெறுவதற்கு என்ன இருக்குங்கிறது யாருக்கு மட்டும்தான் பொருந்தும்.
சுந்தரருக்கு மட்டும்தான்.
ஆமாம், இல்லை உங்களுக்கு பொருந்தோன்னா நம்புங்க, அதனால் ஒன்றும் கிடையாது. எல்லாத்தையும் நம்புறீங்க, இதை நம்புறதுனால ஒன்றும் இல்லை. பெருமையார் புலியூர் சிற்றம்பலத்து பெருமானை பெற்றாம் என்று அற்புதமான தேவாரம். வகுப்பு நிறைவு, நம்ம இந்த வகுப்பு நிறைவு. நம்ம அடுத்து ஐந்தாம் திருமுறை பார்க்க. டீ குடிங்க, டீ குடி. அது என்ன டீ ஆறிரம்னு உங்களுக்கு ஒரு பயம். டீ ஆறவேலாம் இல்லை. ஆறிச்சுன்னா அதுக்கு ஐ.